புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கூட்டு குடும்பங்கள்லாம் செதஞ்சு இன்னைக்கு தனி குடித்தனங்கள் அதிகரித்து வரதன் பலனாக கணவன் மனைவிக்கு இடையேயான பிரிவுகள் அதிகரித்து அதுவே கொலைகள் அரங்கேறவும் காரணமாக இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதை உணர்த்தும் விதமாக திருப்பூர் பல்லடத்தில் செவிலியர் தலையில் கல்லை போட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
திருப்பூர் பல்லடம் சாலை கலெக்டர் அலுவலகம் அருகே பூம்புகார் நகர் பகுதியில் இடிந்த நிலையில் இருக்கும் பாழடைந்த வீட்டின் இடிபாடுகளுக்கிடையே கடந்த வெள்ளிக்கிழமை காலை வேளையில் பிங்க் நிற ஆடை அணிந்திருந்த இளம்பெண் ஒருவர் தலையில் கல்லை போட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி பொதுமக்கள் உடனடியாக திருப்பூர் தெற்கு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் உதவி கமிஷனர் ஜான் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள் கணேஷ்குமார், சரஸ்வதி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டனர். அப்போது அங்கு சுமார் இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளம்பெண் தலை சிதைக்கப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்தார். மேலும் அவரது உடல் அருகே இரத்தக்கரை படிந்த பெரிய கல் ஒன்றும் கிடந்தது. இதையடுத்து உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்யப்பட்ட இளம்பெண்ணின் முகம் சிதைக்கப்பட்டிருந்ததால் அவரை அடையாளம் காண்பதில் போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டது. இந்நிலையில் அந்த பெண் பிங்க் நிறத்திலான செவிலியர் சீருடை அணிந்திருந்ததால் அவர் திருப்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருபவர் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். இதைத் தொடர்ந்து அவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், அவரை கொலை செய்த மர்ம நபர்கள் யார் என்று விசாரணையை துரிதப்படுத்தினர். அதில் பூம்புகார் நகர் பகுதி இருள் சூழ்ந்து காணப்படுவதால் சம்பவத்தன்று இரவு பணி முடிந்து செல்லும் பொழுது மர்ம நபர்கள் யாராவது அந்த பெண்ணை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தார்களா அல்லது காதல் பிரச்சனையில் இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்ததா என்று பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்து கொலையாளிகள் யார் என்று கண்டறிய அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளை சோதனை செய்த பொழுது கொலையான செவிலியரின் தோளில் கையை போட்டு மர்ம நபர் ஒருவர் அழைத்து செல்வது பதிவாகியிருந்தது. அதேபோல் கொலையாளிகளை பிடிக்க மூன்று தனிப்படை அமைக்கப்பட்ட நிலையில் திருப்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் பணிபுரியும் செவிலியர்களில் யாராவது மாயமாகி இருக்கிறார்களா என்றும் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது கொலையான பெண் திருப்பூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் பணியாற்றி வந்த மதுரை வாடிப்பட்டியை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான சித்ரா என்பது தெரியவந்தது. மேலும் இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவரை பிரிந்து திருப்பூரில் அவரது தாயுடன் தங்கி தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வந்ததும் தெரியவந்தது.
இதையடுத்து கண்காணிப்பு கேமராவில் பதிவான நபர் குறித்து விசாரித்த பொழுதுதான் அது கொலையான சித்ராவின் கணவர் ராஜேஷ் கண்ணா என்பது தெரியவந்தது. இதையடுத்து மதுரை அலங்காநல்லூரில் பதுங்கியிருந்த ராஜேஷ் கண்ணாவை திருப்பூர் போலீசார் கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது சித்ராவும் ராஜேஷ் கண்ணாவும் காதல் திருமணம் செய்திருந்த நிலையில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சித்ரா ராஜேஷை பிரிந்து வந்து அவரது தாயுடன் தங்கி இங்கேயே பணிபுரிந்து வந்திருக்கிறார். இந்நிலையில் பிரிந்து சென்ற தனது மனைவியை அழைத்துச் செல்ல வந்த ராஜேஷ் சித்ராவை பணி முடிந்து அழைத்து சென்றுள்ளார். அப்போது சித்ரா அவருடன் செல்ல மறுக்கவே இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறின் முடிவில் ராஜேஷ் அங்கிருந்த கல்லை எடுத்து மனைவி சித்ராவின் தலையில் போட்டு கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து ராஜேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்து திருப்பூரை பரபரப்பாக்கிய சம்பவத்திற்கு போலீசார் முற்றுப்புள்ளி வைத்தனர்.
வேலைக்கு போட்டிருந்துங்க சார். ஆப்ரேஷன் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேங்க. மூணு மாதம் ரெஸ்ட்டில் இருந்தது. பல் டாக்டர் கிளினிக் தான் போச்சு. யூனிஃபார்ம் போட்டிருந்ததுங்க, அவங்க கொடுத்த யூனிஃபார்மு. ரெண்டு நாளாக பேசிட்டு வந்து நல்லவனாட்டம் இருந்தானுங்க. நேற்று ஃபுல்லாக போதை போட்டிருந்தானா என்னன்னு தெரிலிங்க. நான் குழந்தையில சோறு ஊட்டிட்டு படுக்க வச்சுருந்தேன். அம்மா கீழே வாம்மா, நான் இருமா தான் வந்து உங்கள் வீட்டுக்காரர் குழந்தைய எடுத்து வராரு, குழந்தைய கொடுங்கத்த அப்படின்னு எடுத்துகிட்டு போனேன். ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. வந்துடுவாங்கன்னு சொல்லி தாங்க சார் அனுப்பிச்சேன். ஆனால் நைட்டோட நைட்டாக கொன்னுட்டு குழந்தைய குழந்தைய கூட்டிகிட்டு போவான்னு நினைக்கல. ஆனால் கொன்னுட்டு வந்து தான் எடுத்திருக்கான்னு எனக்கு தெரில சார். என் புள்ள ஊருக்கு போயிருக்குன்னு நினச்சேன் சார். மதுரையை போயிட்டாங்கன்னு நினச்சேங்க சார். மதுரையா போயிட்டாங்கன்னு நினச்சேங்க சார். ஒரேடியாக கொன்னுட்டு அவன் போயிருக்காங்க சார். அவனை உள்ள வைங்க சார், தூக்கு போடுங்க, தூக்கில் போடுங்க. அவன் குடும்பத்தையே வேணாலும் உள்ள வைங்க சார். அந்த மாதிரி ஒரு குடும்ப தரங்கட்ட குடும்பம் வேண்டாம். இதே எத்தனை வருஷமா நான் போய் போய் தகவல் சொல்லி பார்க்கறதுங்க. மூணு மாசத்துக்கு முன்ன மண்டையோட தையல் போட்டு நான் தான் பார்த்துட்டேன். தயவு செஞ்சு அவனை உள்ள வைங்க சார், இல்லையா தூக்குலையாவது போடுங்க. அந்த குழந்தை என்கிட்ட வாங்கி கொடுங்க. அதுக்கு பசினி பட்னியா கிடக்கு. ஐயோ அது எனக்கு வேணும், என் குழந்தைங்க வேணும். என் புள்ள சொன்னா நீ தான் வளர்த்தணுமா, நான் தான் தூக்கிட்டு வந்தம்மா. நான் அந்த குழந்தைய மனசு பார்த்து கூட அவன் கொல்லாம இருந்திருக்கலாம்.
இந்த சந்தேக புத்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ம- தன்னுடைய மனைவியே வந்து அஹ், கொன் கொல்ற அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு மிக கொடூரமாக வந்திருக்குது. இந்த எண்ணங்கள் வந்து வந்ததுனால கொன்று ஓட்டு தன்னுடைய குழந்தைகளையும் தூக்கிட்டு போயிருக்கிறாரு. இதனால என்ன ஆகுதுன்னா, காவல்துறையினர் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவருடைய வாழ்க்கை வந்து சிறைச்சாலையில முடியும். அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது? தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் ரெண்டு வந்து நிர்கதி ஆகுது. இன்னைக்கு வந்து சமுதாயத்துல இந்த மாதிரி வந்து நடத்தையில் சந்தேகம்ங்கிறது குடும்பத்துல வந்து மிகப்பெரிய பிரச்சனையாயிட்டு வருது. எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை கருத்தில் கொண்டு, உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை கருத்தில் கொண்டு பெரியவங்களை வச்சு முடிஞ்ச வரைக்கும் சுமூகமாக பேசி தீர்த்திட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இதனால் வந்து உங்களுடைய வாழ்க்கை மட்டும் பாதிக்கிறது இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டு சமுதாயத்தில் அது மிகப்பெரிய ஒரு அனாதையில் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை எனக்கு வந்து கேள்விக்குறியாகுது. இருக்கிறதுலையே மிகப்பெரிய ஒரு நோய் பார்த்தீங்கன்னா சந்தேக நோய் தான். குடும்ப வாழ்க்கையில் சந்தேக நோய் என்பது வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வாழவே முடியாது.
பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்கள் இல்லை அப்படிங்கிறத இன்னைக்கு பலரும் உணர்றது கிடையாது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ரெண்டு குடும்பங்களும் உட்காந்து பேசணும் அப்படின்னா தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம், இல்லை பேசிட்டே இருக்கலாம். ஆனால் அதற்கும் வழி இல்லாமல் ஆக்கிறது இன்றைய இளைஞர்களை நாசப்படுத்தி வரக்கூடிய மது, கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.